சென்னை தனியார் விடுதியில் 2 நாட்கள் நடைபெறும் விளையாட்டு வீரர்களுக்கான கருத்தரங்கு நிகழ்ச்சியில் பங்கேற்ற இந்தியன் ஜூனியர் ஹாக்கி அணியின் ஆடவர் பயிற்சியாளரிடம் நமது செய்தியாளர் நௌஷாத் நடத்திய நேர்காணலை காணலாம்.
இந்திய ஹாக்கி டீமுடைய பயிற்சியாளர் சிஜி இருந்திருக்கிறார். அவர் கேட்கிற நிறைய கேள்வி இருக்கிறது. சார் வணக்கம் சார், மிக்க மகிழ்ச்சி. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஹாக்கியில் வந்து தேர்ட் பிளேஸ் நம்ம வின் பண்ணியிருக்கோம். சார் எப்படி சார் இருக்குது?
சார், போடியத்தில் ஃபினிஷ் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். பட் இருந்தாலும் அந்த செமிஃபைனல் தோற்றதுனால கொஞ்சம் சேடாக. ஏன்னா இந்த டீம் வந்து ஃபைனல் ஆடுறதுக்கு குவாலிட்டி இருக்குது, நிறைய பிளேயர்ஸ், டேலண்டட் பிளேயர்ஸ் உண்டு, டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் அந்த செமிஃபைனல் தோல்வி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. பட் ஸ்டில் அந்த பிளேயர்ஸ் வந்து they are really good, that's why they bounce back, they play really good and at least we finish இந்த போடியம். பட் இருந்தாலும் ப்ரான்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம் சார்.
ஒரு பயிற்சியாளராக என்ன மாதிரி கடினமான விஷயங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க இந்த வின் பண்ணுறதுக்கான?
சார், எப்போவும் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ப்ரெஷர் இருக்கும் சார். இந்தியாவில் டோர்னமெண்ட் நடக்குது, எஸ்பெஷலி சென்னையில் நிறைய பேர் எல்லாத்துக்கும் ஹாக்கி நல்லா தெரியும், எல்லா அவங்களும் ஹாக்கி ஃபேன்ஸு. அவங்களுக்கு முன்னாடி இந்தியன் டீம் ஆடும்போது அவங்களுக்கு வந்து எப்போவும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும், நம்ம டீம் இந்தியன் டீம் வின் பண்ணோம், Indian team gold medal win பண்ணோம், அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். அந்த ப்ரெஷர் வந்து ஹேண்டில் பண்ணது பிளேயர்ஸ்க்காக கொஞ்சம் டஃபர் சுச்சுவேஷன். பட் இருந்தாலும் நம்ம பிளேயர்ஸ் வந்து அதை நல்லா மேனேஜ் பண்ணிட்டேன், அதனால தான் இந்த பிரான்ஸ் மெடல்.
குறிப்பாக வந்து பல இளைஞர்கள் வந்து கிரிக்கெட் மற்ற கேம் இதாக இருந்தாலும் ஹாக்கிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குல்ல. இப்போ வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ் கிட்ட எந்த அளவுக்கு அது ரீச் ஆயிருக்கு ஹாக்கி?
சார், இப்போ வந்து தமிழ்நாட்டில் பார்த்துச்சுன்னா இந்த ஸ்கூல் ஹாக்கி லீக்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கு சார். அது வந்து இந்த சின்ன பசங்களுக்கு ஹாக்கி ஸ்டிக் கொடுத்து அவங்களால ஹாக்கி ஆட வச்சு அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண வைக்கிறேன். நம்ம வந்து இந்த கேம், இந்த ஹாக்கி என்ன மாதிரி கேம்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுக்கு ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஸோ இந்த ஹாக்கி லீகு, அதுக்கப்புறம் சீஃப் மினிஸ்டர் கப்பு, இந்த மாதிரி டூர்னமெண்ட்ஸ் இருக்கும்போது அவங்களுக்கு தெரியும், ஆமாம் இந்த இந்தியாவில் ஒரு கேம் மட்டும் இல்லை, இந்த ஹாக்கி ஆடினா கூட உங்களால் வந்து ஸ்டேட் டீமுக்கு ஆடலாம், உங்களுக்கு வந்து நேஷ்னல் டீமில் கூட போகலாம், ஒலிம்பிக்ஸ் ஆடலாம், ஒலிம்பிக்ஸில் மெடல் வின் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ட்ரீம் தான் நம்ம சென்ட் பண்ணோம். அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம வந்து நிறைய யங் பிளேயர்ஸை வந்து நம்ம வந்து ஹாக்கி டுவர்ட்ஸ் ஹாக்கி நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து இந்த ஜூனியர் வேர்ல்ட் கப், இப்போ மதுரையில் கூட ஜூனியர் வேர்ல்ட் கப் இருந்துச்சு. அங்கே பார்த்தா நிறைய யங்ஸ்டர்ஸ் தான் மேட்ச் பார்க்க வந்தோம், அவங்க பேரண்ட்ஸ் அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கு. ஸோ இது வந்து இந்த ஹாக்கியை வந்து ப்ரொமோட் பண்ணதுக்கு ஈஸியஸ்டான the best way.
இப்போ தமிழ்நாடு இந்த கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனது தொடர்ந்து விளையாட்டில் வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒலிம்பியா மேட்ச், வேர்ல்டு கப் நடக்கிறாங்க. சார் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், ஆக்சுவலாக அதுக்காக ஒரு விஷன் வேணும் சார். நம்ம டெப்யூட்டி சீஃப் மினிஸ்டர் சார் வந்து ஒரு visionary person, is a great leader. அதனால தான் 2023 ஏஷியன் சாம்பியன்ஸ் ட்ராஃபி நான் தான் இந்த இந்தியன் டீம் கூட இங்கே தான் ஆடி நம்ம வின் பண்ணிட்டோம் ஹாக்கி ஏஷியன் சாம்பியன்ஸ் ட்ராஃபி. இப்போ பார்த்தா ஜூனியர் டீம் கூட வந்து இந்த சென்னையிலே ஜூனியர் வேர்ல்ட் கப் கண்டக்ட் பண்ணிட்டேன். அகெயின் நம்ம வந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஸ்குவாஷ் கூட பாரு, ரீசெண்டாக ஸ்குவாஷில் கூட வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நம்ம ஹோஸ்ட் பண்ணுறோம். ஸோ ஒரு விஷனரி லீடர் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டேட்டும் டெவலப் ஆகும், ஸ்டேட் த்ரூ நம்ம நேஷனும் டெவலப் ஆகும். So the credit goes to the DCM.
ரெண்டாவது, தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய இளைஞரோட எண்ணிக்கை எப்படி இருக்குது? ஸோ அவங்களுடைய ஆர்வம் எப்படி இருக்குது? அவங்களோட வாய்ப்புகள் ஈஸியாக வழங்கப்படுது. ஏன்னா கடந்த முறை நடந்த மேட்ச்சில் வந்து தமிழ்நாடு பிளேயர்ஸ் யாருமே இல்லைன்னு ஒரு சூழல் இருக்குல்ல, அது என்ன காரணமாக இருக்கு நீங்கள்?
சார், இந்த இப்போ 2025 ஜூனியர் வேர்ல்ட் கப்பில் வந்து லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக வந்து பிளேயர்ஸை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணி அவங்கள ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். பட் இப்போ ஆக்சுவலாக வந்து தமிழ்நாடு இப்போ டெவலப் பண்ணது லாஸ்ட்டு 3 இயர்ஸாக தான் இந்த மாதிரி ஸ்கூல் லீக்கு இல்லைன்னா சீஃப் மினிஸ்டர் கப்பு இதெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ பிளேயர்ஸ் வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம வந்து இப்போ சின்ன பசங்க அண்டர் 12 மேலே இன்வெஸ்ட் பண்ணுறேன், அண்டர் 15 மேலே இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்தியன் டீமில் வந்து இருக்கிற மெஜாரிட்டி பிளேயர்ஸ் வந்து 21 இல்லைன்னா 19, 8, ஐ மீன் 20 அந்த ஏஜ் குரூப் தான் இருக்கும். ஸோ அந்த ரேஞ்சுக்கு இப்போ நெக்ஸ்ட் இயரில் வந்துச்சுன்னா டெஃபினட்டாக நிறைய பிளேயர்ஸ் தமிழ்நாடு வரும். இந்த வாட்டி டெஃபினெட்லி நமக்கு யாருமே இல்லை தமிழ்நாடு தான். பட் நெக்ஸ்ட் இயர் வந்து இப்போ வரலையே, இந்த லாஸ்ட் ஜூனியர் வேர்ல்ட் கப்பில் யாருமே ஆடலை. பட் நெக்ஸ்ட் ஜூனியர் வேர்ல்ட் கப்பில் டெஃபினட்டாக இருக்கும் தான் நினைக்கிறேன்.
ஒரு பயிற்சியாளராக நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முறையில் இந்தியா இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஹாக்கி தொடர்பாக ஒரு விஷயம் சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
சி பேசிக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். நீ வந்து பேசிக்ஸ் கரெக்டாக கற்றுக்கணும். First is. Second is language, Hindi. ஏன்னா வந்து இல்லைன்னா இங்கிலீஷ். உங்களால் வந்து இப்போது நேஷ்னல் டீமில் ஆடணுன்னா இன்னொரு டீம்மேட் கூட நீ பேசணும், நீ கம்யூனிகேட் பண்ணணும். ஸோ அதனால் வந்து HINDI இல்லைன்னா இங்கிலீஷ் உங்களுக்கு தெரிஞ்சுதான் ஆகணும். தேர்ட் வந்து கான்ஃபிடன்ஸ். எந்த இடத்துல போனாலும் ஓகே நான் ஹாக்கி பிளேயர், நான் நல்ல ஒரு ஹாக்கி பிளேயர், என்னால் ஆட முடியும், அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். Thank you sir, thank you very much.
தொடர்ந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார். அதுவும் இல்லாமல் இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் கடுமையான உழைப்பு வேண்டும் எனவும், மேலும் நேஷனல் விளையாட்டுகளை விளையாட வேண்டும் என்றால் இந்தியும் ஆங்கிலம் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும் என பயிற்சியாளர் தெரிவித்திருக்கிறார். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணியுடன் செய்தியாளர் நௌஷாத்.